வணக்கம். புதிய கல்வி சீர்திருத்தமும் தரமைந்து புலமைப் பரிசில் பரீட்சைகளும் எதிர்கால தரமைந்து புலமைப் பரிசில் பரீட்சைகளும் சார்பான தெளிவுறுத்தும் காணொளியாக நான் இதனை பதிவேற்றம் செய்கின்றேன். புதிய கல்வி சீர்திருத்தத்தின்படி 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றிலிருந்து கல்வி சீர்திருத்தம் அமுலாகின்றது. அதேபோல தரம் ஆறிலிருந்து கல்வி சீர்திருத்தம் ஆரம்பிக்கப்படுகின்றது. அப்போ 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கு, 2027இல் தரம் ரெண்டுக்கு, 2028இல் தரம் மூன்றுக்கு என கல்வி சீர்திருத்தம் சென்று கொண்டிருக்கின்றது. அப்போ 2026ஆம் ஆண்டில் தரம் ஒன்றில் கற்கிற மாணவர் தான் 2030ஆம் ஆண்டில் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் கல்வி சீர்திருத்தத்தின்படி புதிய நடைமுறையில் வரப்போகின்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை எதிர்நோக்க உள்ளார். ஆயினும் 2028ஆம் ஆண்டிலேயே அதுக்கு ஒரு புதிய நடைமுறையை அமலாக்க முயற்சிப்பதாக கூறுகின்றார்கள். ஆயினும் சொல்லளவில் தான் சில காரியங்கள் நடக்கின்றது, செயலளவில் நடப்பது சாத்தியமில்லை. இப்போ உதாரணமாக வகுப்பறை நேரத்தை கூட்டி மாலை 4 மணி வரை வகுப்பு பாடசாலைகள் நடத்தலாம் என தீர்மானித்தார்கள். அது கூட சாத்தியமாகவில்லை பொது போக்குவரத்து பிரச்சனை காரணமாக. அதே போல இப்பொழுது அரை மணி நேரம் வகுப்பு பாடசாலை நீடிக்கப்பட்டாலும் அது கூடி காலப்போக்கில் சாத்தியமில்லாது போகலாம். காரணம் என்னென்றால் மாலை, அதாவது பகல் 2 மணி வரை பிள்ளைகள் மதிய சாப்பாடு சில பிள்ளைகள் உண்ணக்கூடிய வசதி இருந்தாலும் சில பிள்ளைகளுக்கு பாடசாலை முடிவடைந்து சென்றுதான் வீடுகளில் மதிய உணவு உண்பது வழக்கம். அப்போ அந்த பிரச்சனையால் இந்த சொல்லளவில் வருகின்ற செயல் சரியாகுதோ தெரியவில்லை. ஆயினும் சீர்திருத்தம் தரம் ஒன்றுக்கு 2026இல் ஆரம்பிக்கின்றது என்பது மாற்ற முடியாத நிலை. அப்போ தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையை பொறுத்தவரையில் 1995ஆம் ஆண்டில் இருந்து வினாத்தாள் 1, வினாத்தாள் 2 என வினாத்தாள் 2 பாடசாலையில் கற்ற பாடப்பரப்பாகவும் வினாத்தாள் 1 நுண்ணறிவு சார்ந்த வினாக்களை கொண்ட 40 வினாக்களை கொண்ட பயிற்சித்தாளாகவும் அமைகின்றது.
இதிலேயும் பரீட்சையின் போது ஆரம்ப காலங்களில் வினாத்தாள் 1 செய்து முடித்த பிறகுதான் வினாத்தாள் 2 நடத்தப்பட்டது. ஆனால் பிற்காலங்களில் வினாத்தாள் 1இன் கடினப்போக்கை கருத்தில் கொண்டு வினாத்தாள் 2ஐ முற்கூட்டியும் வினாத்தாள் 1 பின்னாலும் செய்தார்கள். காரணம் என்னென்றால் வினாத்தாள் 1 கடினமாக இருப்பதால் பிள்ளைகள் அந்த பரீட்சையை செய்து சோர்வடைந்தால் வினாத்தாள் 2ஐயும் அந்த சோர்வு காரணமாக, மனச்சோர்வு காரணமாக திருப்திகரமாக செய்ய மாட்டார்கள் என்ற கருத்தில் இவ்வாறு மாற்றப்பட்டது. இப்போ எங்களை பொறுத்தவரையில் 2026, 27, 28, 29 ஆகிய 4 வருடங்களும் இந்த முறையிலேயே, அதாவது வினாத்தாள் 1 நுண்ணறிவு சார்ந்த வினாக்களும் வினாத்தாள் 2 பாடசாலை பாடப்பரப்பில் கற்கின்ற பாடப்பரப்பு சார்ந்த வினாக்களுமாகவே பரீட்சைகள் நடைபெற இருக்கின்றது. இப்பொழுது நான் அதாவது 2025 பரீட்சைக்குரிய மாணவர்கள் ஆகஸ்ட் 10ஆம் திகதி பரீட்சை செய்த பிறகு ஆகஸ்ட் 11ஆம் திகதியிலிருந்து அதற்கு அடுத்த வருடம் 2026, 27 பரீட்சை செய்ய உள்ள மாணவர்கள், அதாவது இப்பொழுது 2025 தரம் 3 தரம் 4 கற்பவர்கள் 2026 தரம் 5 தரம் 4க்கு வகுப்பேற்றம் பெற உள்ளவர்களுக்கு வகுப்புகள் ஆரம்பிக்க உள்ளேன். அந்த வகுப்புகள் காலை வேளை 5 மணியிலிருந்து கிழமை நாட்களில் 5:30 வரைக்கும், சனி ஞாயிறு போன்ற தினங்களில் 5லிருந்து 6 வரையும் கற்பிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அந்த வகுப்பறையில் நான் மாணவர்களை எவ்வாறு வழிநடத்தப் போகின்றேன் என்றால், நுண்ணறிவு சார்ந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கி, ஏனென்றால் அந்த வினாத்தாள் தான் எல்லோருக்கும் கடினமாக இருக்கின்றது. அப்போ அந்த வினாத்தாளை கருத்தில் கொண்டு அந்த மாணவர்களுக்கு தரம் 2இலிருந்து நுண்ணறிவு பயிற்சிகள் வழங்கப்பட்டு, ஏனென்றால் அந்த பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலே இருந்து நுண்ணறிவு பயிற்சிகள் வழங்கினால்தான் தொடர்ச்சியான இயற்கை நுண்ணறிவு அவர்களுக்கு ஊறத் தொடங்கும். அதாவது இயற்கை நுண்ணறிவு என்பது சந்தர்ப்பத்துக்கேற்ப எதிர்கொள்கின்ற சவாலுக்கு விடையளிக்கும் முயற்சி. அப்போ கேட்கப்படுறதுக்கு சரியாக விடையளிக்கிற முயற்சி. அதற்காக தரம் 2, 3, 4 என பயிற்சி அளிக்கப்பட்டு தரம் 5க்குரிய பயிற்சிகள் இறுதியாக கற்பிக்கப்படும். அத்தோடு அரச பரீட்சை வினாக்களும் கற்பிக்கப்படும். இந்த வகையில் வழிநடத்தி அவர்களை 2026, 27 போன்ற வருடங்களில் பரீட்சை செய்வதற்கு தயார்படுத்த உத்தேசித்திருக்கின்றேன். அதற்கான வகுப்புகள் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் திகதி, அதாவது 2025 பரீட்சை நடந்த மறு தினத்திலிருந்து அதிகாலை 5 மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த வகுப்புகளுக்கு இலவச அனுமதிகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டு விரும்பியவர்கள் மாதாந்தம் 1000 ரூபாய் செலுத்தியே அந்த வகுப்பில் பங்கு பெற்ற வேண்டும். ஆனால் அந்த 1000 ரூபாக்களில் அவர்களுக்கு தேவையான பயிற்சித்தாள்கள் நான் தபால் மூலம் அவர்களுடைய முகவரிக்கு இலவசமாக அனுப்பிக் கொள்வேன் என்பதை.